Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. விளக்க முடியாத, விவரிக்க முடியாத விந்தை சம்பவங்கள் குறித்து பேசும் பகுதி இது. டைட்டானிக் கப்பல் பனிப்பாறையில் மோதி மூழ்கின சம்பவம் உங்களில் பெரும்பாலாருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உள்ளது. நம்ம ஆவிகள் உலகம் சேனலில் டைட்டானிக் கப்பல் மர்மங்கள் தொடர்பான ஏற்கனவே ஒரு வீடியோவும் இருக்குது. பழைய வீடியோஸ் எபிசோடுகளை தள்ளி பார்த்தீங்கன்னா அதில் கிடைக்கும். ஆனால் டைட்டானிக் கப்பல் தொடர்பான இன்னும் பல அதிசயமான தகவல்கள், மர்மங்கள், புரியாத புதிர்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அது தொடர்பாக இந்த எபிசோடில் ஒரு புதிய தகவலை பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். அந்த காலத்திலேயே உலகத்தில் பெரிய பணக்கார ஆடம்பரமான கப்பல் டைட்டானிக் கப்பல் தான். மொத்தம் 269 அடி நீளம், மூழ்கவே மூழ்காது அப்படின்னு கருதப்பட்ட ஆடம்பர கப்பல் இது. பெரிய பெரிய பணக்கார பயணிகளை ஏற்றிக்கிட்டு டைட்டானிக் கப்பல் அட்லாண்டிக் கடலில் பயணம் செஞ்சுது. அந்த கப்பலுக்கு அதுதான் கன்னி பயணம், அதாவது முதல் பயணம். அந்த கப்பலோட கடைசி பயணமும் அதுதான்னு யாருமே நினைக்கல. இங்கிலாந்திலிருந்து அமெரிக்கா நோக்கி போய்கிட்டு இருந்த டைட்டானிக் கப்பல் 1912ஆம் வருஷம் ஏப்ரல் 14ஆம் தேதி அட்லாண்டிக் கடலோட வடபகுதியில் பனிப்பாறை மேலே மோதி இரண்டாக உடஞ்சி போச்சு. டைட்டானிக் கப்பலில் 3423 பயணிகள் இருந்தாங்க. ஆனால் இந்த கப்பலில் லைஃப் போட்டு என்கிற உயிர் காக்கும் படகுகள் கொஞ்சமாக தான் இருந்தது. அந்த படகுகளை வச்சு 1178 பேரை தான் மட்டும் காப்பாற்ற முடியும். இதனால் இளம் பெண்கள், குழந்தைகள்னு பாதி பேர் உயிர் காக்கிற படகுகளில் ஏறிக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி டைட்டானிக் கப்பலில் இருந்து இரவு 11:40 மணிக்கு ஆபத்துக்கான SMS, அதாவது SOS save அவர் சோல்ஸ் அப்படின்ற ஒரு சிக்னல் அனுப்பப்பட்டது. SS கலிஃபோர்னியான்ற கப்பல் அந்த சைகையை பார்த்து கூட உதவிக்கு வரல.
RMS Carpathia அப்படின்ற கப்பல் தான் உதவிக்கு வந்தது. உயிர் காப்பும் படகுகளில் ஏற்றப்பட்டு குளிரில் நடுங்கிக்கிட்டு இருந்த பயணிகளை அந்த கப்பல் காப்பாற்றிச்சு. மிச்சம் இருந்தவங்க குளிர் நிறைந்த அட்லாண்டிக் கடலில் மூழ்கி அப்படியே உறைஞ்சி இறந்து போயிட்டாங்க. உலக வரலாற்றில் பார்த்தா போர் இல்லாத அமைதியான காலத்தில் நிகழ்ந்த மிகப்பெரிய கப்பல் விபத்து டைட்டானிக் கப்பல் விபத்து தான். அதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி இன்னும் இவ்வளவு பெரிய கப்பல் விபத்து ஏற்படவே இல்லை. டைட்டானிக் விபத்து பற்றி ஜேம்ஸ் கேமரோன் என்ற சினிமா டைரக்டர் 1997ஆம் வருஷம் டைட்டானிக் அப்படின்ற பேரில் ஒரு படம் எடுத்தார். அந்த படம் 11 ஆஸ்கார் அவார்டுகள் வாங்கிச்சு. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். நம்ம டைட்டானிக் கப்பல் மாதிரியே 111 வருஷம் கழித்து டைட்டன் அப்படின்ற ஒரு குட்டி நீர்மூழ்கி கப்பல் டைட்டானிக் கப்பல் மூழ்கின அதே இடத்துல மூழ்கி போச்சு. இந்த இரண்டு கடல் ஊர்திகளுக்கும் நடுவில் பேரில் மட்டும் இல்லைங்க, வேறு நிறைய ஒற்றுமைகளும் இருக்குது. டைட்டன் நீர்மூழ்கி கப்பல் டைட்டானிக் கப்பலோடு ஒப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சின்னது. வெறும் 6.7 மீட்டர் நீளம்தான். அதாவது வெறும் 22 அடி நீளமுள்ள குட்டி நீர்மூழ்கி கலம் அது. 5 பேர் மட்டும்தான் அந்த இதில் பயணிக்க முடியும். ஒரு 96 மணி நேரம் இந்த குட்டி நீர்மூழ்கி கப்பலில் உயிரோடு இருக்க முடியும். டைட்டன் அப்படின்ற இந்த குட்டி நீர்மூழ்கி கலம் 4000 மீட்டர் ஆழத்துக்கு, அதாவது 13,123 அடி ஆழத்துக்கு போகக்கூடியது. இந்த டைட்டன் அப்படின்ற குட்டி கலத்தை ஓசன் கேட் என்ற நிறுவனம் இயக்கி வந்தது. இதில் ஏறி அட்லாண்டிக் கடலில் மூழ்கி கிடக்கிற டைட்டானிக் கப்பலை பார்க்க 4 சுற்றுப்பயணிகள் புறப்பட்டாங்க. அது கட்டணம் எவ்வளோ தெரியுமா? ஒரு ஆளுக்கு 2.5 லட்சம் டாலர் கட்டணம். அதாவது நம்ம ஊர் கணக்குப்படி பார்த்தா 2 கோடி ரூபாய் கட்டணம். டைட்டன் அப்படின்ற இந்த குட்டி காலத்தில் பைலட் ஒருத்தர் இருந்தார். அவர் தனி, பயணிகள் 4 பேர், அது தனி. 2023 வருஷம் ஜூன் மாதம் இந்த குட்டி கலம் வட அட்லாண்டிக் கடலில் டைட்டானிக் கப்பல் மூழ்கி கிடக்கிற இடத்துக்கு பக்கத்தில் போய் விபத்தில் சிக்கிடுச்சு. ஒரு சதுர மீட்டர் பகுதியில் 4000 டன் அழுத்தத்தை கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான அழுத்தம் ஏற்பட்டு டைட்டானிக் கலம் சிதைஞ்சு போச்சு. அதுக்குள்ளே இருந்த 5 பேரும் பலி ஆயிட்டாங்க. பாவம் அந்த பயணிகளோட நிலை ரொம்ப பரிதாபம். சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிற மாதிரி 2 கோடி ரூபா கொடுத்து அவங்களோட முடிவை அவங்களே தேடிக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். டைட்டன் கலம் கடலுக்குள்ளே மூழ்கி 1 மணி நேரம் 45 நிமிஷம் கழித்து தான் வெளி உலகத்துக்கும் அந்த கலத்துக்கும் இருந்த தொடர்பு அறுந்து போச்சு. இந்த குட்டி கலத்துக்கு உள்ளே இருக்கிறவங்க 96 மணி நேரம் தான் தாக்கு பிடிக்க முடியுன்றதுனால மீட்பு பணிகள் துரிதமாக நடந்தது. 4 நாட்கள் இடைவிடாமல் நடந்த தேடுதல் நடவடிக்கைக்கு பிறகு டைட்டன் கலத்தோட இடிபாடுகளை தான் கண்டுபிடிக்க முடிஞ்சது. 3800 மீட்டர் ஆழத்தில் டைட்டானிக் கப்பலோட இடிபாடுகளுக்கு 269 மீட்டர் பக்கமாக டைட்டன் கலம் உடைஞ்சு போய் கிடந்தது. அதாவது டைட்டானிக் கப்பலோட இடிபாடுகளுக்கும் டைட்டன் கலத்தோட சிதைவுகளுக்கும் இடையில் இருந்த தூரம் வெறும் 600 அடி தான். டைட்டானிக்கின்ற ஒரு பெரிய அண்ணனை தேடி போன டைட்டன் அப்படின்ற குட்டி தம்பியும் விபத்தில் சிக்கி ரெண்டு பேரும் பக்கம் பக்கமாக கடல் அடியில் கிடக்கிறது ஒரு வியப்பூட்டும் தகவல் தான். 111 ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு டைட்டானிக், டைட்டன் என்ற இந்த கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பேர் கொண்ட இரண்டு நில நீர் ஊர்திகளுக்கும் இப்படி ஒரு விபத்து ஒரே இடத்துல நடந்திருக்கு. டைட்டன், டைட்டானிக் அப்படின்ற இந்த ரெண்டு நீர் ஊர்திகளுக்கும் இடையில் பேர் பொருத்தம் மட்டுமில்லை, இன்னும் சில விஷயங்களும் இருக்குது. டைட்டன் கலத்தோட பைலட்டாக இருந்தவர் பேர் ஸ்டாக்டன் ரஷ், அவரோட மனைவி பேர் வெண்டி ரஷ். இந்த வெண்டி ரஷ் டைட்டன் நீர்மூழ்கி கலத்தை இயக்கி வந்த ஓஷன் கேட் நிறுவனத்தோட CEO, அதாவது தலைமை செயல் அலுவலர். இந்த வெண்டி ரஷ் டைட்டானிக் கப்பல் விபத்தில் இறந்த ஒரு மிகப்பெரிய பணக்காரரோட எள்ளு பேத்தி அப்படின்றது ஆச்சரியமான ஒன்று. வெண்டியோட எள்ளு தாத்தா பேர் இசிதோர் ஸ்ட்ராஸ், அவரோட மனைவி பேர் ஐடா ஸ்ட்ராஸ். டைட்டானிக் கப்பல் கடலில் மூழ்கி இருந்த நேரம் இசிதோர் கப்பலை விட்டு வெளியில் வர மறுத்துட்டார். மனைவியை உயிர்காப்பு படகு ஒன்றில் ஏற்றி தப்பிக்க சொன்னார். ஆனால் மனைவி ஐடா ஸ்ட்ராஸ் அதை ஏற்றுக்கல. நான் தப்பிச்சு போக மாட்டேன், இறந்தா கணவனோடு சேர்ந்து நானும் இறந்து போவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தம்பதிகள் ரெண்டு பேரும் கப்பல் தளத்தில் கை கோத்து நின்றுக்கிட்டாங்க. அரைகுறை நிலா வெளிச்சத்தில் கடலில் மீட்பு பணி நடக்கிறத பார்த்துக்கிட்டே அப்படியே கடலில் மூழ்கி போயிட்டாங்க. டைட்டானிக் டைட்டன் கலங்களோட விபத்தில் இன்னும் ஒரு ஒற்றுமை இருக்குது. டைட்டானிக் கப்பல் முழு வேகத்தோடு போய்கிட்டு இருந்த நேரம் கப்பல் தளத்தில் நின்ன ஒருத்தர் ஐஸ்பர்க்குன்ற பனிப்பாறைகள் மிதந்து வருதுன்னு எச்சரிச்சிருக்கார். இருந்தும் கப்பல் கேப்டன் அதை காதில் வாங்கலை. நம்ம கப்பலை பனிப்பாறை என்ன செஞ்சிடும் அப்படின்னு அலட்சியமாக அதே முழு வேகத்திலே கப்பலை ஓட்டணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கிறார். அதனால தான் டைட்டானிக் கப்பல் மூழ்கி போச்சு. டைட்டன் நீர்மூழ்கி கலமும் இதே மாதிரி முழு வேகத்தில் கடலுக்கு அடியில் போய் தான் தனக்கு முடிவை தேடி இருக்குது. டைட்டானிக் கப்பல் உல்லாச கப்பல் மூழ்கி போகிறதுக்கு ஒரு எகிப்திய மம்மியும் ஒரு காரணம்னு சொல்லப்படுது. அமன்ரா அப்படின்ற 3000 ஆண்டுகளுக்கு முந்தைய எகிப்து மம்மி தான் காரணம்ன்றது ஒரு விசித்திரமான கருத்து அது.
அமன்ரா அப்படின்ற ஒரு பெண்ணோட மம்மி அது. எகிப்தில் நைல் நதி கரையோரமாக லக்சர் என்ற நகரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மம்மி அது. எகிப்தில் 22வது தலைமுறையை சேர்ந்த அந்த மம்மி பிரிட்டிஷ் மியூசியத்தில் இருந்தது. அதை துரதிருஷ்டக்கார மம்மின்னு சொல்லுவாங்க. 1900ங்களில் பெட்ரம் ஃப்ளெச்சர் ராபின்சன் அப்படின்றவர் அமன்ரா பெண் மம்மியை பற்றி ஆராய்ச்சி நடத்தினார். அவர் ஆய்வு செஞ்ச விஷயங்களை தொகுத்து அச்சில் ஏற்றுறதுக்காக முன்னாடி டைஃபாய்டு காய்ச்சல் வந்து இறந்து போயிட்டார். ராபின்சன் விட்ட இடத்துல இருந்து அந்த மம்மி ஆராய்ச்சியை இன்னொருத்தர் நடத்த ஆரம்பித்தார். அவர் பேர் வில்லியம் ஸ்ட்ரீட். இவர் எகிப்திய மம்மிகளை பற்றி நிறைய ஆராய்ச்சி செய்தவர். அதே மாதிரி அமெரிக்காவில் பழங்குடி மக்களான செவ்விந்தியர்களோட பழங்கால கல்லறைகள், புதைக்குழிகளை பற்றியும் இவர் நிறைய ஆராய்ச்சி நடத்தினார். இந்த வில்லியம் ஸ்ட்ரீட்டு அமெரிக்காவில் 27வது அதிபரான வில்லியம் ஹோவர்ட்டோட அழைப்பின் பேரில் அமெரிக்காவுக்கு புறப்பட்டார். டைட்டானிக் கப்பலில் தானும் ஒரு பயணியாக வில்லியம் ஸ்ட்ரீட் பயணம் செஞ்சார். பயணத்தின் போது அவர் வில்லியம் ஸ்ட்ரீட் கப்பல் சும்மா இருக்கல. கப்பல் பயணியருக்கு தன்னோட எகிப்திய மம்மி ஆராய்ச்சிகளை பற்றி கதை கதையாக விரிவாக விலாவாரியாக சொல்லிக்கிட்டு விளக்கிக்கிட்டே வந்தார். இவர் மேலே எகிப்திய மம்மிகளோட சாபம் இருக்கிறதா பயணிகள் சில பேருக்கு அப்போவே சந்தேகம் வந்துருச்சு. வில்லியம் ஸ்ட்ரீட் அந்த மம்மியோட சாபத்தை தன் கூடவே கூட்டி வந்து கப்பலில் ஏற்றிட்டார். அதனால தான் கப்பலுக்கு ஆபத்து ஏற்பட போகுதுன்னு அப்போவே சில பேர் நினச்சாங்க. அந்த நினப்பை ஒன்று உண்மைதான் நிரூபிக்கிற மாதிரி கப்பல் உடஞ்சி மூழ்கி போச்சு. துப்பறிவாளர் ஷெர்லாக் ஹோம்ஸ் பற்றின கதைகளை எழுதின பிரபல எழுத்தாளர் ஆர்தர் கோனன் டாயில் கூட டைட்டானிக் கப்பலுக்கு ஏற்பட்ட விபத்து பற்றி கருத்து சொல்லியிருக்கார். அந்த அமன்ரா பெண் மம்மியை கண்ணுக்கு தெரியாத 2 காவலர்கள் பாதுகாக்கிறதாயும் சில எகிப்திய சக்திகளால் தான் டைட்டானிக் கப்பல் மூழ்கி போனதாயும் வில்லியம் ஆர்தர் கோனன் டாயில் சொல்லியிருக்கார். அதே மாதிரி சாபத்தை உண்டாக்குற அமன்ரா மம்மி உடல் டைட்டானிக் கப்பலில் ஏற்றப்பட்டு இருந்ததாயும் அந்த மம்மியோட சாபத்தில் தான் டைட்டானிக் கப்பல் மூழ்கி போனதாயும் கூட ஒரு கணிப்பு உண்டு. ஆனால் கப்பலோட சரக்கு பட்டியலில் மம்மி எதுவும் இருந்ததாக தெரியல. ஆனால் அதே நேரம் டைட்டானிக் கப்பலில் வந்த மார்கரெட் ப்ரௌன் அப்படின்ற பெண்மணி அவர் கூட சில எகிப்திய கலைப்பொருட்களை எடுத்து வந்திருக்கார். அமெரிக்காவோட டென்வர் மியூசியத்தில் சேர்க்கறதுக்காக மார்கரெட் ப்ரௌன் எடுத்து வந்த கலைப்பொருட்கள் அது. டைட்டானிக்கு மூழ்கினப்போ அந்த எகிப்திய கலைப்பொருட்களும் சேர்ந்து மூழ்கி போச்சு. ஆனால் மார்கரெட் ப்ரௌன் தப்பிச்சிட்டார். அந்த எகிப்திய கலைப்பொருட்களில் தான் ஏதோ சாபம் இருந்து அதுதான் டைட்டானிக் கப்பலை மூழ்கடிச்சிடுதுன்னு மற்றொரு கருத்தும் இருக்குது.
டைட்டானிக் கப்பல் விபத்தில் இன்னும் சில வியப்பான தகவல் இருக்குது. இந்த கப்பல் விபத்தில் மூழ்காமல் தப்பித்த பல பேரை அதன் பேருக்கு துரதிர்ஷ்டம், அதுக்கப்புறம் துரதிர்ஷ்டம் தொடர்ந்துக்கிட்டே இருந்திருக்கு. டைட்டானிக் கப்பலில் 2ஆம் வகுப்பு பயணியில் பயணம் செஞ்ச மார்ஜோரி அப்படின்ற 8 வயது சிறுமி கப்பல் விபத்திலிருந்து மார்ஜோரி பூட்டன் தப்பித்தாலும் அதுக்கப்புறம் ஒரு இடைவெளியே விடாமல் அவருக்குள்ளே ஏதோ கெடுதல் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. வெளியே விடாமல் துன்பம் என்னை தொடர்ந்து பாடாப்படுத்துது அப்படின்னு மார்ஜோரி வெளிப்படுத்தியிருக்கார். டைட்டானிக் கப்பல் மூழ்குவதற்கு முன்னாடி அந்த கப்பலில் இசைக்குழுவினரால் இசைக்கப்பட்ட பாட்டு த டேல்ஸ் ஆஃப் ஹாஃப்மேன் அப்படின்ற பாட்டு. டைட்டானிக் கப்பலில் பாடப்பட்ட இந்த பாடலை முதல் வகுப்பு பயணியாக பயணம் செஞ்ச ரோஸ் அப்படின்ற பெண்மணியும் கேட்டிருக்காரு. இவர் சாதாரண பெண் இல்லைங்க, கவுண்டஸ் அப்படின்ற கோமகள். டைட்டானிக் கப்பல் விபத்தில் கோமகள் ரோஸ் உயிர் தப்பிச்சிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுக்க அந்த டேல்ஸ் ஆஃப் ஹாஃப்மேன் அந்த பாட்டை அவரால் கேட்கவே முடியலைங்க. அந்த பாட்டை கேட்ட மாத்திரத்தில் அவருக்கு குளிர்ச்சியும் நடுக்கமும் ஏற்பட்டு மயக்கம் வந்துடும். அந்த கோமகளுக்கு மாத்திரம் இல்லைங்க, டைட்டன் கப்பல் விபத்தில் தப்பி பிடிச்ச பலருக்கும் இந்த பாட்டு அதன் பிறகு பயத்தையும் மயக்கத்தையும் கொடுத்துருக்கு. டைட்டானிக் கப்பல் விபத்தில் எத்தனையோ வித வினோதமான சந்தேகங்கள் இருக்குது. டைட்டானிக் கப்பல் பனிப்பாறை மோதி முழுகல, ஜெர்மன் நாட்டோட நீர்மூழ்கி கப்பல் ஏவின டார்பிடோ அப்படின்ற வெடிப்பொருளால் தான் மூழ்கி போச்சு அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா டைட்டானிக் விபத்து நடந்து 3 வருஷம் கழித்து விஸ்டோரியா அப்படின்ற கப்பல் அதே இடத்துல அதே மாதிரி மூழ்கி இருக்கு. டைட்டானிக் கப்பலில் இசிதோர் ஸ்ட்ராஸ் என்ற பெரிய பணக்காரர் இருந்தார்னு பார்த்தோம். அவரை மாதிரியே ஜேக்கப் ஆஸ்டர், பெஞ்சமின் குகன்ஹைம் அப்படின்ற இன்னும் 2 பெரிய பண முதலைகளும் கப்பலில் இருந்தாங்க. டைட்டானிக் கப்பல் கம்பெனியோட பங்குதாரர்களில் ஒருத்தர் ஜேபி மார்கன், இவரும் டைட்டானிக் கப்பலில் வர வேண்டியவர் தான். ஆனால் கடைசி நேரத்தில் இவர் பின்வாங்கிட்டார். தொழில் போட்டி காரணமாக ஜேபி மார்கன் தான் ஏதோ சதி பண்ணி கப்பலில் பயணம் செஞ்ச 3 பணக்காரர்களையும் தீர்த்து கட்டிட்டார் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. டைட்டானிக் கப்பல் பனிப்பாறையில் மோதின நேரம் தலை தெறிக்கிற வேகத்தில் போயிருக்கு. அவ்வளோ வேகம் ஓட்டி இருக்கக்கூடாது. கப்பலில் இருந்த நிலக்கரி அத்தனையும் காலி பண்ணணுன்ற எண்ணத்தில் கப்பலை ஓட்டியிருக்காங்க. அல்லது கடலில் வேறு ஏதோ ஒரு கப்பலோட வேகத்தில் போட்டி போட்டுக்கிட்டு இந்த டைட்டானிக் இந்த ஓட்டம் ஓடி இருக்கு.
டைட்டானிக் கப்பல் இன்னொரு கப்பலோடு நேருக்கு நேர் மோதி உடைஞ்சதாக கூட ஒரு சந்தேகம் இருக்குது. இன்சூரன்ஸ் பணத்துக்காக கப்பலை காவு கொடுத்துட்டாங்கன்னு ஒரு சந்தேகம் கூட உண்டு. அதே மாதிரி கப்பலில் இருந்த ரெனால்டு கார், மாணிக்கம் பதிக்கப்பட்ட கலை புத்தகம், ஆர்ட் புக்கு இதெல்லாம் மூழ்கி கிடந்த டைட்டானிக் கப்பலில் இருந்து கிடைக்கவே இல்லை. டைட்டானிக் கப்பல் மூழ்கி 113 வருஷங்கள் ஆகியும் அதை பற்றின பரபரப்பு, பேச்சு, மர்மம் எதுவும் இன்னி வரலும் குறையில்லை பாருங்கள். அதுதான் பெரிய விசித்திரமான சம்பவம்.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய தகவலோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.